லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான தகவல். அரச ஊழியர்களுக்கான நிரந்தர நியமனம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள எரிபொருள் நிரப்பு நிலைய அனுமதி. இயற்கை எரிவாயு விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வெடித்த பாரிய போராட்டம். யாழில் இயங்கிய சில உணவகங்கள் மீது எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. யாழில் கணவன் கண்முன் தவறான முடிவெடுத்த மனைவி. லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் என லிட்ரோ நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய புதிய விலைகள் இன்று அறிவிக்கப்படும் என அந்நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். மாதாந்த எரிவாயு விலை சூத்திரத்திற்கு அமைய இந்த விலை திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்றங்களில் பணிபுரியும் எண்ணாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து ஊழியர்களுக்கு இந்த மாதம் நிரந்தர நியமனம் வழங்கப்படவுள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. தற்காலிக ஒப்பந்தம் மற்றும் சலுகை அடிப்படையிலான ஊழியர்களுக்கு நிரந்தர ஓய்வூதியத்துடன் கூடிய நியமனங்களை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. பிரதமரும் அரச நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் தினேஷ் குணவர்தனவினால் சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கே இவ்வாறு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. நியமன கடிதங்களை விரைவாக வழங்குவதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று பிரதமர் தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்ற போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளர் சபை கடந்த வாரம் நூறு சிபெட்கோ எரிபொருள் நிலையங்களை திறப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. ஜூலை மாதம் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படவுள்ள நிலையில் இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் ஒரே நேரத்தில் இவ்வளவு அதிக எண்ணிக்கையிலான எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு அனுமதி வழங்கப்படுவது இதுவே முதற் தடவை எனவும் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஒரே நேரத்தில் இவ்வளவு எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு அனுமதி வழங்குவது சந்தேகத்திற்குரியது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிரப்பு நிலையங்களுக்கான அனுமதி பெரும்பாலானவை அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களது நண்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. டொலர் பற்றாக்குறைக்கு பரிகாரமாக நானூற்று ஐம்பது எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வெளிநாட்டு தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கி புதிய எரிபொருள் நிரப்பு நிலையங்களை இறக்குமதி செய்து கொள்வனவு செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தொழிற்சங்கங்கள் கூறுகின்றன.
சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ளது. இதற்கமைய நேற்றைய தினம் இயற்கை எரிவாயுவின் விலை இரண்டு தசம் ஐந்து ஒன்பது எட்டு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதேவேளை சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை நேற்று சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதன்படி டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பத்தி ஒன்று தசம் ஏழு ஐந்து அமெரிக்க டாலராகவும், பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பத்து ஐந்து தசம் ஒன்று ஒன்பது அமெரிக்க டாலராகவும் பதிவாகியுள்ளது. வேலைவாய்ப்பு அனுமதி பத்திரம் இன்றி ஐரோப்பாவிற்கு சட்டவிரோதமான முறையில் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்ட நபரொருவர் கொட்டாவ மகும்பர பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட அதிரடி சோதனை பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. சமூக ஊடகங்கள் மூலம் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள வேலை வாய்ப்புகள் குறித்து சம்பந்தப்பட்ட நிறுவனத்திலிருந்து பெறப்படும் தகவல்களின் அடிப்படையில் இந்த இடத்தில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அல்பேனியா, ருமேனியா ஆகிய நாடுகளுக்கு வேலைக்கு ஆட்களை அனுப்புவதாக கூறி ஒருவரிடமிருந்து சுமார் பதினோரு லட்சம் ரூபாவை இந்த வேலைவாய்ப்பு நிறுவனம் வசூலித்துள்ளதாகவும், ஆனால் இதுவரை யாரும் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படவில்லை என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளர் என கூறப்படும் சந்தேக நபரின் காரை சோதனையிட்ட போது கிட்டத்தட்ட அறுபது கடவுச்சீட்டுகள் மற்றும் பல விண்ணப்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் முப்பத்தி இரண்டு வயதான சட்டத்தரணி ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் தேர்தலின் முதல் சுற்று முடிவுகளின்படி ஆளும் கட்சிக்கு எதிராக வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ள நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்சில் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தலை அறிவித்ததுமே ஜனாதிபதியின் இந்த முடிவு அவருக்கே எதிராக திரும்பலாம் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். அவர்கள் கணித்தது போலவே தேர்தலின் முதல் சுற்று முடிவுகள் ஆளும் கட்சிக்கு எதிராக அமைந்துள்ளன. எதிர்பார்த்தது போலவே வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ளது. அத்துடன் மெக்ரான் கட்சிக்கு இரண்டாம் இடம் கூட கிடைக்கவில்லை, மூன்றாம் இடம்தான் கிடைத்துள்ளது. இந்நிலையில் வலதுசாரியினரின் வெற்றிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் கடைகளின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்குவதும் தீவைப்பு சம்பவங்களுமாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறை வெடிக்க பேரணியில் ஈடுபட்டவர்களை கலைக்க போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வலதுசாரியினர் ஆட்சியை கைப்பற்றுவதை தடுக்க என்ன செய்வது என்ற யோசனையில் பிற கட்சிகள் இறங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. காரணம் யாதெனில், பிரான்சில் முதல் கட்ட தேர்தலில் அதிக வாக்குகளை பெறும் இரண்டு கட்சிகளுக்கிடையில் தான் இரண்டாவது கட்ட போட்டி நடைபெறும். இதனால் மேக்ரான் கட்சி போட்டியிட வாய்ப்பில்லை. ஆகவே சில கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை பதவி விலக செய்து அதன் மூலம் வலதுசாரியினரை வெற்றி பெற செய்ய விடாமல் தடுக்க திட்டங்கள் தீட்டி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாநகர சபைக்குட்பட்ட யாழ் நகர் இரண்டு பகுதி பொது சுகாதார பரிசோதகர் பிரிவில் கிருபன் பத்மகுமார் தலைமையிலான பொது சுகாதார பரிசோதகர் குழுவினால் கடந்த இருபத்தி ஆறாம் திகதி உணவகங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன்போது பொது சுகாதார பரிசோதகர் வழங்கிய அறிவுறுத்தல்களை உதான் உதாசீனம் செய்து சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய பிரபல உணவகம் இனங்காணப்பட்டது. குறித்த உணவகத்திற்கு எதிராக மாநகர சபை பொது சுகாதார பரிசோதகர் கூனா பத்மகுமாரினால் யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றில் நேற்றைய தினம் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கினை நேற்றைய தினமே விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதி குறித்த உணவகத்தின் நிலையத்தின் உரிமையாளர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதற்கு இணங்க தொண்ணூறாயிரம் தண்டப்பணம் அறவிட்டதுடன் அனைத்து குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்படும் வரை சீல் வைத்து மூடுமாறு பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு கட்டளை வழங்கினார். இதனையடுத்து மாநகர சபை பொது சுகாதார பரிசோதகரால் குறித்த உணவகம் சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் குடும்ப பெண் ஒருவர் கணவனின் கண்முன் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கூழாவடி மேற்கு ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த கதீஸ்வரன் நிலாஜினி லகிதா என்ற மூன்று பெண் பிள்ளைகளின் தாயாரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண்ணின் கணவர் சுவிஸில் வசித்து வருகிறார். அவருடன் கடந்த இருபத்தி நான்காம் திகதி வீடியோ அழைப்பில் கதைத்துக் கொண்டிருந்த வேளை இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பெண் கணவனின் கண்முன்னே தூக்கிட்டுள்ளார். இதன்போது கணவன் அயல் வீட்டவருக்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தியதை அடுத்து அயல் வீட்டார்கள் அவரை மீட்டு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சேர்த்துள்ளனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அவன் அஜயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான தகவல். அரச ஊழியர்களுக்கான நிரந்தர நியமனம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள எரிபொருள் நிரப்பு நிலைய அனுமதி. இயற்கை எரிவாயு விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வெடித்த பாரிய போராட்டம். யாழில் இயங்கிய சில உணவகங்கள் மீது எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. யாழில் கணவன் கண்முன் தவறான முடிவெடுத்த மனைவி.